சால்மன் மீன் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். தோல், இதயம், எலும்புகள் மற்றும் மூட்டுகளுக்கு நன்மை கொடுக்கும் சால்மன் மீனின் ஆரோக்கிய நன்மைகள் குறித்து இப்பதிவில் விரிவாக பார்க்கலாமா? சிறந்த உடல் ஆரோக்கியத்திற்கு வாரத்திற்கு 2 முறையாவது கடல் உணவுகளை நம் உணவு பட்டியலில் சேர்த்துக்கொள்வது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கு பலனளிக்கும். சால்மன் மீன் மிகவும் பிரபலமான மீனாகும். பிரபலமான இந்த மீன் பலரின் விருப்ப உணவாகும். இந்த சால்மன் மீனில் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கொட்டி கிடக்கின்றன. பல்வேறு மூத்த மருத்துவர் நிபுணர்களும் சால்மன் மீன்களை பெண்கள் அதிகம் சாப்பிட வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றனர். சால்மன் மீன் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு சதையுடன் கூடிய செழுமையான சுவை கொண்டது. இந்த மீனை சுவைக்காக மட்டும் சாப்பிடக்கூடாது, உடல் ஆரோக்கியத்தை கணக்கில் கொண்டு சாப்பிட வேண்டும். புரதம் மற்றும் ஒமேகா 3 போன்ற கொழுப்பு அமிலங்கள் இதில் நிறைந்துள்ளதால் இந்த வகை மீன்கள் சமநிலையான உணவில் ஒரு பகுதியாக இருக்கும். இது உலக அளவில் பல்வேறு வகையான உணவு வகைகளில் பயன்படுத்தப்படும் உணவாகும். இந்த சால்மன் மீனை பெரும்பாலும் வறுத்து சாப்பிடவே பலரும் விரும்புவார்கள். ஆனாலும் குழம்பு வகைகளில் இந்த மீனை செய்து சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சால்மன் மீன் உங்கள் இதயம், தோல் மற்றும் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சால்மன் மீனின் ஆரோக்கிய நன்மைகள் என்ன, அதை ஏன் உங்கள் உணவில் சேர்க்க வேண்டும் என்பது குறித்து இப்பதிவில் விரிவாக பார்க்கலாம். சால்மனின் ஆரோக்கிய நன்மைகள் என்ன? இதய ஆரோக்கியம். சால்மன் மீன்களில் அதிகமுள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இரத்த அழுத்தத்தை குறைத்து கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்தும். இந்த மீன்கள் இருதய நோய் அபாயத்தை குறைக்க பெரிதும் உதவும். மூளை செயல்பாடு. சால்மனில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நினைவாற்றலை தக்க வைத்து மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. அவை வயது தொடர்பான அறிவாற்றல் வீழ்ச்சியின் அபாயத்தை குறைக்கலாம். கண் ஆரோக்கியம். சால்மனின் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் ஆரோக்கியமான கண்களை பாதுகாக்க உதவும். அவை வயதினால் ஏற்படும் மாகுலர் சிதைவின் அபாயத்தை குறைக்க உதவும். வாத நோயை குறைக்கும். வாத நோய் உள்ளவர்கள் சால்மன் மீன்களை அதிகம் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இவற்றின் அழற்சி எதிர்ப்பு விளைவுகளால் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மூட்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. மேலும் இவை கீழ்வாதத்தின் அறிகுறிகளை குறைக்கலாம். ஊட்டச்சத்து. சால்மன் மீன் பொது ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. குறிப்பாக இதன் ஊட்டச்சத்து பட்டியலில் வைட்டமின் பி, பொட்டாசியம் மற்றும் துத்தநாகம் ஆகியவை உள்ளது. எடை மேலாண்மை. சால்மன் மீனின் உயர் புரத உள்ளடக்கம் பசி உணர்வை குறைக்க உதவும். இதனால் இது உங்கள் எடை மேலாண்மை முயற்சிக்கு உதவும். தோல் மற்றும் முடி ஆரோக்கியம். சால்மன் புரதம் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன. ஊட்டச்சத்துகளில் வெளியிடப்பட்ட 2018 ஆராய்ச்சியின்படி சால்மனில் காணப்படும் அஸ்டாக்சாண்டின் ஒரு ஆக்சிஜனேற்றியாக செயல்படும். இது சருமத்தில் தோன்றும் சுருக்கங்களின் குறைக்கவும் சருமத்தில் வரும் இறந்த செல்களின் சேதத்திற்கு எதிராக பாதுகாக்கவும் உதவும். எலும்பு ஆரோக்கியம். ஆரோக்கியமான எலும்புகளை பராமரிக்க உதவும் சால்மன் மீனில் வைட்டமின் டி உள்ளது. இது ஆஸ்டியோபோரோசிஸ் நோய்க்கு எதிராக பாதுகாக்கலாம். இது பலவீனமாக இருக்கும் எலும்புகளை பாதுகாக்கும். நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.